ஆகும். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விவரம் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில நடந்தது. அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நான் ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்கணும், அற்புதமான விஷயத்தை எனக்கு காட்டுங்கிறாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், நீ கடற்கரை ஓரமா போய் நில்லுங்க சுலைமானேன்ட்டான். இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து கடற்கரை ஓரமா வந்து நிக்கிறாங்க. அப்ப பாத்துக்கிட்டு இருக்காங்க, எங்க இருந்தோ என்ன செய்யுது ஒரு எறும்பு. ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில நேர அந்த ஹதீஸ்ல கசஸ்ல நிறைய எறும்பு தான் வரும். அது சின்னூண்டு தான், அது கொடுக்குற படிப்புன்னு இருக்கே, அல்லாஹு அக்பர். அது ஒரு இலையை கவிக்கிட்டு ஓடியாருது. ரெடியா ஒரு தவளை நிக்குது, தவளை மேல அந்த எறும்பு ஏறிடுது. அதுக்கு பிறகு தவளை நகர்ந்து போகும்போது ஒரு ஆமை வருது, ஆமையின் முதுகுல இந்த தவளை ஏறிடுச்சு. இது வாயில ஒரு பச்சளை கவி இருக்கு, எது இது எறும்புடைய வாயில. இப்ப என்ன செய்யுது, இந்த ஆமை உள்ள போகுது, எறும்பு எறும்பு சேஃப்டியா போய்கிட்டு இருக்கு. அவங்க போற வாகனம் அழகா அல்ஹம்துலில்லாஹ்னு போய்கிட்டு இருக்காங்க. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, யா அல்லாஹ் இதை நான் பார்க்கணுமே. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தோணியில போறாங்க. அது போற வாகனம் பெருசா, இவ போற வாகனம் பெருசா போயிறாங்க. போனா கடல் பாறையில, கடல்ல ஒரு தீவுலாம் இருக்கும் இல்லையா, அங்க உள்ள ஒரு பாறையில ஒரு மனிதர் திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க செய்யக்கூடிய திக்ர் என்னன்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எதுக்கு நடுவுல உட்காந்துமா? கடலுக்கு நடுவுல உட்காந்து பாறையில உட்காந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்ச நேரம் தொழுது முடிச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லணும்னு உட்காந்துரட்டுமே, நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் இருக்காங்களே, ரொம்ப முத்தி போச்சு. அவங்களோட சேர்ந்து இது கெட்டு போச்சு, இதோட சேர்ந்து அது கெட்டு போச்சு. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாங்க. இப்ப கடலுக்குள்ள இருக்கிற அந்த மனிதர் சொல்றாங்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த இலையை கொண்டு போய் அவனுக்குள்ள அந்த எறும்பு போடுது. அந்த இலையை பார்த்து அந்த மனிதர் என்ன செய்யறாங்க, அதை எடுத்து மூன்றாக மடிக்கிறாங்க அந்த இலையை. இன்னைக்கு நம்ம வெத்தலையை மூணாதான் மடிக்கணும். அந்த மடிக்கிறாங்க. மடிச்சுட்டு சொல்றாங்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த இலையை கொடுக்க வந்த எறும்புக்கும் அல்லாஹ் பரக்கத்தை செய்வாயாக, இதை சுமந்து வந்த தவளைக்கும் பரக்கத்தை செய்வாயாக, இந்த ஆமைக்கும் இந்த பரக்கத்தை செய்வாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு தான் அந்த இலையை திங்கிறாங்க. நம்ம முன்னால யாராவது ஏதாவது ஒண்ணு கொடுக்கட்டுமே, சாப்பிட்டு முடிச்சுட்டு சொன்ன வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், எதுக்காக கொண்டாந்து இப்படி இவரை உட்கார வச்சிருக்க? இந்த இலையின் மூலமா அவர் திருப்தி அடையக்கூடிய மனசை எதுக்கு கொடுத்துருக்க? இது கேள்வி நம்மளுக்கும் வருதா? இப்ப அதுக்கு அல்லாஹ் சொல்றான், இந்த பெண், இந்த மனிதருடைய தாய் என்கிட்ட கேட்டாங்க, உலகத்துடைய பித்துனா இல்லாம என் மகனை உன்னுடைய அருளை கொண்டு போர்த்தி வாழ வையா அல்லான்னு கேட்டாங்க. இந்த இடத்தை தவிர எனக்கு வேற இடம் தெரியல, அதனால நீங்க கொண்டாந்து நிறுத்திருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க. நான் ஒரு நாளைக்கு ஒரு இலை கொடுக்குறேன், அவர் உணவு அதுதான். அதை கொண்டு அந்த மனிதர் திருப்தி அடைகிறாங்க. எவ்வளவு நாட்களாக? 400 வருடங்களாக.
ஏன்னா அப்ப உள்ள அவங்களுக்கெல்லாம் நிறைய வர ஆயுள்கள் எல்லாம் நிறைய கொடுத்துருந்தான். நம்மளுக்கு ஆயுள்களை குறைச்சு கொடுத்து அமலை அதிகமா கொடுத்துருக்கான். நம்ம சொல்ற ஒரு சுப்ஹானல்லாஹ் சொர்க்கத்தின் 8 வாசலையும் திறக்கப்படும். நம்ம சொல்லக்கூடிய ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கத்தின் 8 வாசலையும் திறக்கப்படும். நம்ம சொல்லக்கூடிய அல்லாஹ் அக்பர் 8 சொர்க்க வாசலையும் திறக்கப்படும். காரணம் என்னன்னா அந்த எழுத்துக்கள் இருப்பது 8. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்ங்கிற எழுத்துக்கள் எல்லாமே 8 8 எழுத்துக்கள்ல தான் அல்லாஹ் சேர்த்திருக்கான். உங்களுக்கு சொர்க்கம் உறுதி. இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொண்டு இருப்பதுக்கு நம்ம கஷ்டமா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இதோடைய தொடரும் அடுத்த வாரமும் பார்ப்போம். அல்லாஹ் தஆலா நீ அடுத்து சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்கு இல்லையா? நான் இன்னைக்கு இதை பேசணுன்றே வரல. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டம் இதை பேசக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் எங்களுக்கு தந்தான், கேட்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்தா. நம்மளுடைய வாழ்நாள்ல எல்லா இடையூறுகளையும் அல்லாஹ் தஆலா நீக்கினாலும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த நம்மளுடைய சோதனை வேதனைகள் நம்மளிடம் வராம இருக்கக்கூடிய அளவுக்கு மாண்பு மிக்கவர்கள் நம்ம இல்லை. ஏன்னா நபிமார்களையே சோதனையும் வேதனையும் அகப்பட வச்சுதான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வச்சிருக்கான். அப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய சோதனை வேதனைகளை ரப்பே ரஹ்மானே நீ தந்த, நீ விளக்கு. என்னை கஷ்டப்படுத்தி பாக்குறதுக்காக நீ படைக்கல, என்னைய வாழ வச்சு பார்க்கத்தானே, உன்னைய வணங்கத்தானே என்னைய படைச்ச. அப்ப என்னுடைய வாழ்க்கையே வணக்கமாக ஆக்கி கொடுத்துரு அப்படின்னு அல்லாட்ட நம்ம மனமுருகி துஆ கேட்போம். நம்மளுடைய காரியங்களை அல்லாஹு தாலா கபூல் செய்து வெற்றி அளிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.